அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு டி கே ரங்கநாராயணா ஐயா அவர்கள் நெல்லூர்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. In any family if the father dies in the government service before retirement, government will provide job to the eligible person, that is wife or son or daughter, on the basis of compensative basis. Please clarify how it how it will be known from the ஜாதகம் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது ஐயா கேட்டதுடைய தமிழாக்கம் என்ன அப்படின்னா, அதாவது ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் தகப்பனார் இறந்துடுறாரு. இறந்துட்ட பிறகு கருணை அடிப்படையில் அவருடைய மனைவிக்கோ அல்லது மகனுக்கோ மகளுக்கோ அரசாங்க உத்தியோகம் கிடைக்குது. இது எந்த மாதிரி கிரக நிலை அடிப்படையில் வரும் அப்படின்னு கேட்டிருக்கார். இதில் என்னென்னா, அந்த ஜாதகத்தில் வந்து சூரியன் வந்து, அதாவது ஜாதகத்தில் எந்த விதத்திலையாவது சூரியன் வந்து ஆறு பத்தாவது வீட்டை தொடர்பு கொண்டு, குறிப்பாக எட்டாவது பாவம், ஜாதகத்தில் ஒன்பதாவது பாவம் கொஞ்சம் பலவீனமாக இருக்கணும். ஒன்பதாவது பாவமும் கொஞ்சம் பலவீனமாக, இந்த ஒன்பதாவது பாவம் ரொம்ப பலவீனமாக இருந்தால் ரொம்ப சின்ன வயசுலேயே அப்பா இறந்துருவார். இப்போ உதாரணத்துக்கு ஒன்பதாவது பாவம் நாலு எட்டு, சூரியன் நாலு எட்டு அப்படின்னு தொடர் தொடர்பு கொண்டிருந்தால், கூட பத்தோ ஏதோ தொடர்பு கொண்டிருந்தாலும் கூட அது அந்த பையனுக்கு கிடைக்காம போயிடும். ஏன்னா சின்ன வயசுல இருந்து அது பிரயோஜனம் இல்லை இல்லையா? அதாவது மெயினாக அந்த ஜாதகத்தில் எட்டாவது பாவம், எட்டாவது பாவங்கிறது ஜாதகத்தில் ரெண்டு நாலு ஆறு பத்து, அதாவது எட்டாவது பாவங்கிறது நிவாரணம் அப்படிங்கிறது. அதை எதிர்பாராத சம்பவங்கள் தான் எட்டாவது பாவம். அப்போ எட்டாவது பாவம் பத்து தொடர்பு கொள்ளும்போது எதிர்பாராத ஒரு சம்பவத்தின் மூலமாக நமக்கு ஒரு உத்தியோகம் கிடைக்குது அப்படின்ற வரைகள். அதாவது சூரியன் வந்து பத்தாவது வீட்டையும் கூட ஒரு எட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல, அதாவது வெறும் எட்டு இல்லாமல் ரெண்டு நாலு எட்டு பத்து இந்த மாதிரி. அதுமாதிரி ஜாதகத்தில் எட்டாவது பாவமும் ரெண்டு நாலு எட்டு பத்து, ஒன்பதாவது பாவம் ஒன்பதாவது பாவம் வந்து நாலு எட்டு பத்து இந்த மாதிரி. அதாவது குறிப்பாக வந்து ஒன்பதாவது பாவங்கிறது எந்த விதத்துலையாவது ஒரு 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 எட்டு மட்டும் தொடர்பு கொள்ளாமல், வெறும் எட்டு மட்டும் தொடர்பு கொண்டால் தகப்பனார் மூலமாக நமக்கு பிரயோஜனம் இல்லைன்னு ஆகிடும். அப்போ ரெண்டு எட்டு பத்து, எட்டுங்கிறது தகப்பனாருக்கு பிரச்சனையும் கொடுக்குது, ஜாதகருக்கு ஒரு வலி வேதனையும் தருது, கூட பத்துங்கிறது ஒரு தொழிலையும் கொடுக்குது. அதாவது என்னென்னா, இங்கே எட்டாவது பாவமும் பத்தாவது பாவமும் சேர்ந்து வேலை செய்யணும். குறிப்பாக மெயினாக வந்து எயித்து சப்ளாடு. ஏன் எயித்து சப்ளாடு நான் சொல்கிறேன் அப்படின்னா, எட்டாவது பாவம் தான் ஒரு துன்பத்திலையும் நன்மை அப்படிங்கிற மாதிரி.
அதாவது எட்டாவது பாவம் பத்து தொடர்பு கொள்ளும் போது இங்கே பத்து தான் செயல்படுது. அப்படி செயல்படும் போது என்ன ஆகுதுன்னா எட்டாவது பாவம் எட்டாவது பாவத்தின் வழியாக எட்டாவது பாவமும் செயல்பட்டு அப்புறம் பத்து செயல்படுது. அதாவது என்னென்னா இன்சூரன்ஸ் மூலமாக ஒருத்தருக்கு பணம் கிடைக்கிற மாதிரி. அந்த மாதிரி இங்கே எட்டு வந்து பத்து தொடர்பு கொள், பத்தையோ அல்லது ஆறையோ தொடர்பு கொள்ளும் போது ஒரு துக்க சம்பவத்தின் மூலமாக ஒரு பெரிய ஒரு துரதிருஷ்டம் அப்படின்னு சொல்கிறது எட்டாவது பாவம். இந்த எட்டாவது பாவம் எந்தெந்த பாவத்திலும் தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவத்தின் ரீதியாக, அதாவது ஒரு தீமையிலையும் நன்மை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு தீமையிலையும் நன்மை அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். சமீபத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்து பையனை படிக்கிற படிக்க வைக்கிறத பற்றி ஜென்ரலாக ஒரு கேள்வி கேட்டார். நான் என்ன பண்ணுறேன், கம்ப்யூட்டர் லைனில் படிக்க வைங்க சார், அவர் ஜாதகத்தில் மூணாம் பாவம் தான் நல்லா இருக்குன்னு சொன்னேன். உடனே அவர் என்ன சொன்னார், அப்படியா சார், சரிங்க சார், அவனும் அதான் விரும்புகிறான், இருந்தாலும் நான் மெடிக்கல் லைன் போகலான்னு ப பையனை படிக்க வைக்கலான்னு நினச்சேன். ஏன் சார் அப்படின்னேன். இந்த மாதிரி கொரோனாலாம் வருது இல்லையா, இனி எதிர்காலத்தில் நிறைய நோய்கள்லாம் வரும், நிறைய நோய்கள்லாம் வரும்போது மெடிக்கலுக்கு என்றைக்கும் வேல்யூ இருக்க தான் செய்யும் அப்படின்னு அவர் சொன்னார். நான் சார் என்ன சார் மருத்துவர்களாக நோய் வந்துடும் உங்களுக்கு பயம் இல்லையா அப்படின்னு கேட்டேன். இல்லை அதெல்லாம் சமாளிச்சுக்கலாம், பட் இருந்தாலும் வந்து ஒரு தொழில் கேரண்டி ஒன்று இருக்கும். அதாவது என்னென்னா அந்த கொரோனாங்கிறத எப்படி பாசிட்டிவாக அணுகிறார் பாருங்க. இதுதான் எட்டாம் பாவம் வந்து இரட்டைப்படை பாவம் தொடர்பு கொண்டா. எட்டாம் பாவம் ரெண்டோ நாலோ ஆறோ பத்தோ தொடர்பு கொள்ளும் போது ஒரு கெட்ட விஷயம் வந்து அந்த கெட்ட விஷயம் வந்து நமக்கு சாதகமான ஒரு பலனை தர மாதிரியான ஒரு அமைப்பு வந்துடும். அந்த வகையில் இந்த ஜாதகத்தில் வந்து யார் ஜாதகத்தில் எட்டாவது பாவம் வந்து நல்லா இருக்கும், எட்டாவது பாவம் வந்து ரெண்டு நாலு ஆறு பத்து, குறிப்பாக வந்து ஆறு பத்துங்கிறது நல்ல அமைப்பு. அவர் என்ன செயல் என்ன தொழில் செய்கிறாருங்கிறத பொறுத்தும். எட்டாவது பாவம் பத்துனா எடுத்த உடனே நிறைய பதவி கிடைச்சிரும். ஆறுனா அதை விட கொஞ்சம் ரெண்டாவது கிரேடு, ரெண்டு நாலு அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியான போஸ்ட்னு எடுத்துக்கலாம். அந்த வகையில் ஒன்பதாவது பாவங்கிறது தகப்பனார் அப்படிங்கிறதாலையும் எடுத்துக்கலாம். பொதுவாக கருணை இந்த மாதிரி விஷயமும் அந்த ஒன்பதாவது பாவம் தான், ஒரு லக்கு கருணை. இங்கே ஏன் சொல்கிறேன்னா எட்டாவது பாவம் இதே ஒத்தைப்படை பாவமாக போச்சு, ஒன்பதாவது பாவம் மட்டும் நல்லா இருக்குன்னா இந்த நிவாரணத்தின் மூலமாக அவர் கிடைக்காது. ஓகேங்களா? அவர் தகப்பனார் செய்கிற வேலையை அவர் வந்து பின்னாடி செய்வார்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதாவது இந்த தகப்பனார் இறந்துட்டாரு அதனால் கிடைக்குதுன்னா அந்த எட்டாவது பாவமும் அங்கே நல்லா இருக்கணும். எட்டாம் பாவம் ஆறையோ ரெண்டையோ தொடர்பு கொண்டிருக்கணும். குறிப்பாக ரெண்டு நாலு எட்டுக்கும் பத்துக்கும் ஒரே பிளானட் சப்ளாடாவோ ஆறுக்கும் எட்டுக்கும் ஒரே பிளானட் சப்ளாடாவோ வந்தால் இந்த மாதிரி எட்டாவது பாவம் செயல்படும் போது ஆறாவது பாவமும் பத்தாவது பாவமும் செயல்படும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த வகையில் நாம் வந்து இங்கே அந்த மூணு பேர் ஜாதகத்தில் யாருக்கு வந்து இது வந்து கல்வி தகுதி அப்படின்னு இருக்கலாம். இது அந்தந்த சூழலை பொறுத்து. இப்போ மனைவி வந்து ரொம்ப பெரிய ப படிக்கலை, பையன் வந்து படிச்சிருக்காருன்னா பையனுக்கு தான் கிடைக்க போகுது. அப்போ அந்த மகள் மகளோட ஜாதகத்துலேயும் மகனோட ஜாதகத்தில் ரெண்டுத்துலேயும் எட்டாவது பாவமும் சூரியனும் ஒன்பதாவது பாவமும் யாருக்கு வலுவாக இருக்கோ அவங்களுக்கு அந்த வேலை கிடைக்கும் சார். இதில் எட்டாம் பாவம் ஐந்து ஒம்போதோ அல்லது எட்டு பன்னெண்டையோ தொடர்பு கொள்ளக்கூடாது. இதில் எட்டாம் பாவம் ஐந்து ஒம்போதும் தொடர்பு கொண்டால் அங்கே தொழில் ரீதியாக நம்ம எதிர்பாராத விஷயத்தின் மூலமாக நிவாரண நிதி அப்படிங்கிற வகையிலையோ எதுவுமே கிடைக்காது. அதே மாதிரி எட்டு பன்னெண்டுனா அது இன்னும் பெரிய பிரச்சனையாக போயிடும். அதாவது அப்பா இறந்துட்டு அப்பா வந்து நமக்கு தெரியாமல் நிறைய கடன் வாங்கி வச்சுக்கிட்டு அந்த கடன்காரங்க வந்து வீட்டை வந்து அபகரித்து இந்த மாதிரி விஷயம்லாம் இந்த எட்டு பன்னெண்டுன்னு வரும்போது. அதனால் மூணு ஏழு பதினொன்றுனா இந்த மாதிரி சம்பவமே நடக்காது. யார் யாருக்கெல்லாம் அந்த எட்டாவது பாவம் மூணு ஏழு பதினொன்றுன்னு தொடர்பு கொள்கிறதோ இவங்களுக்கு வாழ்க்கையில் இந்த அந்த துரதிருஷ்டவதமான சம்பவங்கள், எதிர்பாராத சம்பவங்கள், வாழ்க்கையின் போக்கு வந்து ஒரே மாதிரி போயிட்டுருக்கோம். ஒரு ஜிக்ஜாக் மாதிரி ஏற்ற இறக்கத்தோடு இல்லாமல் ஒரு நடுநிலையோடு போயிட்டுருக்கோம். அதனால் இங்கே இந்த கேள்விக்கு என்ன ஆன்சர்னா எட்டாம் பாவம் ஆறு பத்து, ஒன்பதாம் பாவம் ஆறு பத்து. வெறும் ஆறு பத்துங்கிறதால கூட நாலோ எட்டோ கூட சேர்ந்துட்டு இருக்கணும். ஏன்னா நாலோ எட்டோ சேர்ந்தால் தான் அந்த ஒன்பதாம் பாவம் கொஞ்சம் பலவீனம் அடையுதுன்னு நம்ம எடுத்துக்க முடியும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக சூரியன். ஏன்னா இந்த இந்த மாதிரி விஷயத்துக்கு தகப்பனார் என்பது சூரியனாக இருக்கிறதாலையும் இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து சூரியன் நல்லா இருந்தால் தான் ஒரு கார்பரேட் நிறுவனத்துலேயோ அல்லது அரசாங்கத்திலேயோ ஒரு நல்ல பதவிக்கு போக முடியும். அப்போ சூரியன் ஒன்பதாம் பாவம் எட்டாம் பாவம், இது மட்டும் இல்லாமல் நடக்கிற தசா புத்தியில் உங்களுக்கு ஏதோ வகையில் எட்டாவது பாவம் வரும். அதாவது பொதுவாக எட்டாம் பாவங்கிறது தீமையான பாவம் தான். ஆனால் இந்த எட்டாம் பாவம் வந்து ஒரு பத்தையோ அல்லது ஆறையோ அல்லது ரெண்டையோ தொடர்பு கொள்கிற மாதிரி வரும்போது அவ்வப்போது எதிர்பாராத தன லாபம் கிடைக்கும் ஒருத்தருக்கு. அந்த வகையில் இங்கே ஒன்பது எட்டு சூரியன் மூணுமே ஆறு பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்வது நல்ல அமைப்பு தான்.